ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மார்க்கெட்டுக்கு தான் வந்து மக்களே வந்திருக்கோம். மார்க்கெட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீன்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். மீன் வாங்குறதுக்காக சரி பக்கத்தில் வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட வாங்கினா எப்படியும் அவங்க வர்றதுக்கு எல்லாத்துக்கும் பைசா போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து எப்பமாவது நம்ம வாரத்துக்கு டூ டைம்ஸ் வந்துட்டோன்னா கூட நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம பார்த்து எல்லா மீனையும் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம் மக்களே. கொஞ்சம் கிழங்கு வகைகள், மீன் வகைகள் எல்லாத்தையும் வாங்கணும். நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு ரவுண்ட் அடித்த மக்களே. ஃபஸ்ட்டு அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கூடுவாங்க இல்லையா நம்மளை, வாங்க வாங்க என்கிட்ட வாங்குங்க என்கிட்ட வாங்குங்க. பட் நம்மளுக்கு வந்து போகிற இடத்துல திருப்தியாக இருந்தால் மட்டும்தானே நம்ம வாங்குவோம். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம செய்கிற ஃபுட்டு வந்து ஐஸ் மீனா, ஐஸ் இல்லாத மீனா, ஃப்ரெஷ்ஷான மீனா, அந்த மீனா இந்த மீனா எல்லாம் பார்த்து தான் வாங்குவோம். கூப்பிட்டோன்னா போய் வாங்குறதுக்காக மக்களேங்கிறத அங்கே போ போய் நம்ம வாங்குகிறோம். எல்லோரும் வியாபாரத்துக்காக இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க, ஒருத்தர் எங்களை விடலை மக்களே. வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து ஒரு ரவுண்ட் அடிப்போம் ஃபஸ்ட்டு. ஒரு ரவுண்ட் அடித்து எல்லாம் மெயினாக நம்ம மீன் வந்து சந்தைக்கு எதுக்கு ப போவோம், அப்படி சுற்றி பார்த்துட்டு எல்லா மீனையும் ரசிச்சுட்டு, அப்படி வாங்கலைனா கூட அதெல்லாம் ரசிக்கிறதெல்லாம் ஒரு தனி ரசனை மக்களே. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் மீனை பார்த்தா ஹா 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 அப்படிங்கிற அளவுக்கு தான் நான் வந்து ரொம்ப சுற்றி பார்ப்பேன். இப்படிலாம் போய் சுற்றி பார்த்துட்டு மீன் ரெண்டு மீனும் வாங்கிட்டு வெளியே வர்றதுக்காக ஒரு அவ்வளோ பெரிய மார்க்கெட்டுக்குள்ளே நான் போவேன் மகளே. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அப்படிலாம் நிறைய மீன் இருக்கிற இடத்துக்கெலாம் போயிட்டு பார்க்குறது. இந்த அதேமாதிரி ஒரே ஒரு ஒரு கிலோ தக்காளி வாங்குறதுக்காகவே மெனக்கெட்டு காய் வாங்கணும் காய் வாங்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறது. வெளியே எப்படி போயிட்டு வரலாம், ரெண்டு மூணு பொருட்களை பார்க்கலாம், ரெண்டு மூணு மக்களை பார்க்கலாம் அப்படி. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி சுற்றி பார்க்குறது, காய்களை ரசிக்கிறது, மீன்களை ரசிக்கிறது, ஃபுட் ஐட்டம் பார்த்து பார்த்து எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரசித்து செய்வேன். அதே மாதிரி தான் இந்த மீனும், மீன் ரவுண்ட் அடிப்பேன், எல்லா மீனையும் பார்ப்பேன். ஆனால் வந்து எல்லா மீனுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாமே விரும்பி சாப் சாப்பிடுவேன். பட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மீனுன்னு ஒன்று இருக்கும். பட் அது ஐஸ் இல்லாமலும் நம்ம குழந்தைக்கே கொடுக்கணும், நம்மளும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து முள் முள்ளும் ரொம்ப இருக்கக்கூடாது அப்படிங்கிற பார்த்து பார்த்து எடுத்தேன் மக்களே. நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன மீன் எடுத்திருக்கேன்னா நவர மீன். நவர மீன் உண்மையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது வந்து பார்த்தாலே தெரியும், அது நவர மீனில் வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷு. கொஞ்சம் கருவாடெல்லாம் வச்சுருந்தாங்க மக்களே. நாங்கள் வந்து கருவாடு வாங்கினோம். கருவாடு வந்து சால கருவாடு தான் வாங்கினோம். பட் அந்த சால கருவாடுமே இங்கேருந்து நம்ம அவ்வளோ தூரம் போய் வாங்குகிறோம்.
நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறதுக்காக நாங்கள் கேட்டோம். ஆனால் அவங்க ரெண்டே ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டாங்க. ஆனால் பட்டு ஐம்பது ரூபாக்கு எத்தனை தந்தாங்க, பத்து அந்த மாதிரி தான் தந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே வாங்கினோம், எங்கள் ஊர் பக்கத்தில் வாங்கினோம், கூடுதலாக தான் தந்தாங்க. பத்து ரூபாக்கு இப்போல்லாம் நல்லா கம்மியாயிட்டு பத்து ரூபாக்கு மூணோ நாலோ அப்படி தான் வச்சு தராங்க மக்களே. பட் இருந்தாலும் சரி நம்மளுக்கு தேவைக்கு நம்ம வாங்கி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கருவாடெல்லாம் வாங்கிக்கிட்டோம். பட் என்ன கருவாடு டே குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும், பொரிக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற கருவாடை நான் வந்து வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கேன் எப்படி இருக்குன்னு. அப்புறம் நிறைய நெத்திலிலாம் வச்சுருந்தாங்க. பட் இந்த நெத்திலி நான் வாங்கலை, வேறு ஒரு பாட்டிக்கிட்ட நான் நெத்திலி கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நான் அது என்னது வாங்கியிருக்கேன்னு நான் உங்களுக்கு காமிக்கேன். நான் வந்து கொஞ்சம் கருவாடு வாங்கிக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் நண்டு வந்து சொன்னாங்க நூற்றம்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது பாட்டிகிட்ட மறுபடியும் போய் நான் திட்டு வாங்கிட்டு வந்தேன். பாட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க சொன்னாங்க நூற்றம்பது, ஒரு கூறாட்டு வச்சுருந்தாங்க, அது நூற்றம்பதுன்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நாங்கள் போய் கேட்கோம், அதை இரநூறுவா மாற்றிட்டாங்க. நீ ஃபஸ்ட்டே வாங்கினா உனக்கு நூற்றம்பது ரூபா தந்திருப்பேன், இப்போ லேட் பண்ணிட்டா நல்லா இரநூறுவா அப்படின்ட்டாங்க. பட் இது அநியாயம் பாட்டி, நீங்கள் இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனால் அப்படின்னு உடனே மறுபடியும் போய் கே நம்ம இறங்கி போய் கேட்கோம், இரநூறுவா தான், இரநூறுவாக்கு வாங்கினா வாங்கு, இல்லைனா வாங்காத அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு நீங்கள் நூற்றம்பது சொன்னீங்க பாட்டி, நீங்கள் அப்படியே மாற்றிட்டீங்க, இப்போ இரநூறு தந்தால் தான் தருவேங்கிறீங்க. சரி எனக்கு நண்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டேன் மக்களே. நண்டு வாங்கவே இல்லை. எனக்கு வந்து இந்த பே உட்காந்து சண்டை போடுறதுக்கு பேரம் பேசுகிற பேரம் கூட இப்போ ஒரு இது அது ஒரு மீன் எக்ஸ்ட்ரா போடுங்களா, ஒரு பத்து ரூபா குறைங்களா அப்படி வேணால் பேசுவேன். நான் உட்காந்து சண்டைலாம் எனக்கு போட தெரியாது, போட்டுட்டு கிடக்க மாட்டேன். அதனால் மீனை வாங்கிட்டு அந்த பதிலேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து வந்து நம்ம என்ன மீன் வாங்க போகிறோன்னா, ஒரு பெரிய ப ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆனோம்ல, அந்த பாட்டிக்கிட்ட தான் போகிறேன். அந்த பாட்டி நல்லாவே கம்மி பண்ணாங்க மக்களே, சூப்பராக கம்மி பண்ணாங்க. ரெண்டாவது நல்லா ஃப்ரெ அவங்கக்கிட்ட மீனெல்லாம் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. போன வாட்டி நான் இதெல்லாம் வெட்டுவாங்க பார்த்துக்கோங்க. மீனை வாங்கி உங்ககிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வெட்டி தந்துடுவாங்க. நாங்கள் இவங்கள தான் கொடுக்கலாம்னு நினச்சேன். பட் நான் வீட்டில் வந்து நானே வாஷ் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டேன். இந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு பாட்டி மீன் வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் எப்போவுமே இங்கே வாங்கும்போது அவங்கக்கிட்ட சிலது நல் வேறு ஒருத்தர்கிட்ட தான் வாங்குவேன். இவங்ககிட்ட போன டைம் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த டைமும் இவங்ககிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வாட்டி இவங்ககிட்ட வாங்கினேன். நிறைய பெரிய பெரிய மீன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாறை மீன், கு இந்த பீஸ் பீஸாக வச்சுருக்கோம், அந்த பீஸ் வந்து நூறுரூவா பாறை மீன். அதுக்கப்புறம் அந்த பெரிய மீன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த பாட்டிக்கிட்ட என்னமோ வாங்குறது எனக்கு குழம்புக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஐஸ் இல்லாத மீனாக இருக்கும். போன வாட்டி வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். என்ன மீனை வாங்கலான்னு பார்த்தேன் அப்படின்னா, நான் வந்து இப்போ வெலை மீன் கேட்டு பார்த்தேன். வெலை மீன் வந்து ஆயிரரூவான்னு சொன்னாங்க. ஒரு கிலோ ஆயிரரூவான்னு சொன்னாங்க. அப்படி வெலை மீன் இப்போ சீசன் இல்லை பார்த்தீங்களா, அதனால் கூ ரேட்டு கூடிட்டு போல். அதனால் வெலை மீனை கேன்சல் பண்ணிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையனுக்கு கொஞ்சம் ஸ்கூலுக்கெலாம் நல்லா பொரித்து கொடுக்கணுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இறால் வாங்கினேன். அவன் எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பீஸாக பொரித்து கொடுத்தா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவாக்கு இறால் வாங்கினேன். பெரிய பெரிய இறாலாக இருந்துச்சு. அதில் மொத்தம் இது கரெக்டாக பத்து இறால், ஒரு ஒரு இறால் பத்து ரூபா அப்படிதான் இருந்துச்சு. சரி அவனுக்காக அவன் ஒரு அஞ்சு அவன் பாக்ஸில் வச்சாலுமே போதும் தான், அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதனால் அவங்க அதை வாங்கியாச்சு. அப்புறம் நவரை வாங்கினேன், பத்து நாலு நவரை வாங்கினேன், அவ்வளோ தான்.